நமோ வராகி. சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகதாத்ரி சீதலாதேவியை நமோ நமக. என் குருநாதர் காமாட்சிதாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். குரு வாழ்க, குருவே துணை. பொதுவாக பதிவுகளுக்கான நேரங்கள் ரொம்ப குறைவாக இருந்தாலும் முக்கியமான தருணங்கள்னு சில விஷயங்கள் இருக்கும். ஆக அப்படி விசேஷமான தருணங்கள் அப்படின்னா இந்த மாதம், அதாவது இந்த சித்திரை மாதம் அமாவாசையிலேருந்து வரக்கூடிய வளர்பிறை திருதி. இந்த திருதை சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த திருதையில தான், இந்த திதியில தான் ரொம்ப விசேஷமான நிறைய சம்பவங்கள் நடந்ததாக புராணங்களும் நம்ம வேதங்களும் சொல்லுவோம். ஏன் எல்லா திருதையோட இந்த திருதை சொல்கிறோன்னா, ஏன்னா இந்த திருதையை தான் நம்ம எல்லாம் செல்வம் சேர்க்கக்கூடிய பணம் பொருள் மட்டும் இல்லாமல் எல்லா விதமான சந்தோஷங்களையும் அருளக்கூடிய ஒரு திருதை அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அப்பேற்பட்ட திருதை இந்த அக்ஷய திருதை. இந்த திருதைய இந்த திருதயத்தோட திதியில் நீங்கள் எதை செய்தாலும் வளரும். ஆகையால் கூடுமான வரை நல்ல சத்காரியங்களும் தான தர்மங்களையும் செய்யணும். இந்த அக்ஷய திருதியினால தான் புராணத்தில் விநாயக பெருமானுக்கு வியாசர், வேதவியாசர் மகாபாரதத்தை எழுதுறதுக்காக தன்னோட தந்தத்தை கொடுத்ததா ஒரு ஐதீகம். அதன் பிறகு விஷ்ணு பரமாத்மாவின் ஆறாவது தச அவதாரத்தில் ஆறாவது அவதாரமாக இருக்கக்கூடிய பரசுராமர் அவரோட ஜெயந்தி, அவர் பிறந்ததாகவும் அந்த தினத்தை நம்ம வழிபாடு பண்ணுறோம். இதையெல்லாம் விட ஒரு மனுஷன் வாழ்வதற்கு அடிப்படை தேவை உணவு. இந்த உணவை வணங்கக்கூடிய எல்லாரையுமே நம்ம என்ன சொல்கிறோம்? மா தாயே அன்னபூரணின்னு. அப்போது அன்னபூர்ணியின் ஜெயந்தியாகவும் இந்த நாள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதையெல்லாம் தவிர்த்து இன்னொரு ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா கிருஷ்ண பரமாத்மா. நம்ம எல்லாம் சொல்லுவோம் நட்புக்கிடா ஒரு உதாரணம் அப்படின்னா நிறைய பேர் சொன்னாலும் கிருஷ்ண பரமாத்மாவும் சுதாமனையும் பற்றி நம்ம பேசாமல் இருக்கிறது. ஏழை பிராமணன் சுதாமனுக்கு எவ்வளோ உதவி செய்தார் அப்படின்னு எனக்கு ரொம்ப தெரியும். எவ்வளோ அந்யூன்யமான ஒரு சக்தி, ஒரு நாடாளக்கூடிய மன்னன் ஒரு எளிய பிராமணனிடத்தில் அன்பை எப்படி பகிர்ந்துக்கிட்டார் அப்படின்றது, அவரை கூப்பிட்டுட்டு வந்து ஒரு ராஜாவை விட சிறப்பான மரியாதைகள் செய்து அவருக்கு எல்லா உபச்சாரங்களும் அவரிடம் இருந்த அவிழ்பொறிகளை வாங்கி ரொம்ப அன்போடு சாப்பிட்டு அவருக்கு அரசருக்குண்டான எல்லா வசதி வாய்ப்புகளையும் வழங்கின நாள் இந்த அக்ஷய திருதி. பொதுவாகவே இந்த அக்ஷயம் அப்படின்னா அல்ல அல்ல குறையாத, இல்லை எந்த நிலையிலும் வற்றாத பெரிய வரப்பிரசாதம்னு பேர். அதனால தான் வனவாசம் போனக்கூடிய பாண்டவர்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா எந்த சிரமங்கள்லையும் எந்த நேரங்கள்லையும் எந்த விதமான நீங்கள் கஷ்டங்களையும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அக்ஷய பாத்திரம் வழங்க திருதி இந்த அக்ஷய திருதி. ஆக இந்த அக்ஷய திருதியில் பொன் பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அதுதான் அப்படின்றது எதுவுமே கிடையாது. தன தானியங்களை நீங்கள் வாங்கி வச்சாலும் அதுவும் சேரும். ஏன்னா நீங்கள் பொன் பொருளை சேர்த்தாலும் கூட அதை தானியமாக வைக்கி மாற்றும் போது தான் ஒரு பொன் பொருளை விற்றோ இல்லை அதை கொடுத்தோ அதுக்கு இணையாக நீங்கள் என்ன வாங்குவீங்க, பொன் பொருளை சாப்பிட முடியாது. ஐயா தானியங்களை நீங்கள் வாங்கக்கூடியது இந்த பொன் பொருள்கள் சேர்த்தால் கூட அதை தானியமாக மாற்றி தான் நம்ம அனுபவிக்க முடியும். அப்போது இந்த அக்ஷய திருதியில தன தானியங்கள், தனமும் தானியமும் அதே மாதிரி நல்ல தான தர்மங்களையும் செய்யும் போது நம்மளோட கர்ம பலன்கள் அழிந்து நல்ல வளமான ஒரு வாழ்க்கை. பொதுவாகவே அக்ஷய திருதியில் பொன் பொருளை சேர்த்தா போதும்னு நினைப்பாங்க. நான் சொல்கிறேன், பொன் பொருள் மட்டும் இந்த வாழ்க்கையில் உதவவே உதவாது. அது கூட குழந்தைங்களுக்கு நீங்கள் சேர்த்த பொன் பொருளை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஆசீர்வாதங்கள், நல்ல தெய்வத்தின் ஆசீர்வாதங்கள், பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் இதையெல்லாம் பெற்று வைங்க. நல்ல புண்ணிய காரியங்கள் செய்யும். ஏன்னா இந்த அக்ஷய திருதியில மட்டும்தான் கங்காதேவி வானத்திலேருந்து பூமிக்கு வந்த நாள். ஏன் அதை நான் இப்போ இங்கே கங்காதேவியை பற்றி சொல்கிறேன்னா, எண்ணற்ற பாவங்களில் மூழ்கி இருக்கக்கூடிய நாம்கள் இந்த அக்ஷய திருதியில் நல்ல ஸ்தானம் செய்து தெய்வங்களை வழிபாடு பண்ணி வீட்டில் சின்ன அளவில் கலசம் வைத்து புத்தாடைகள் உடுத்தி அரிசி, பருப்பு, வெல்லம், இனிப்பு வகைகள் மற்றும் பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி பகவான் இடத்துல வச்சு படைச்சி அதை அன்னைக்கு உடுத்தின்றோன்னா அன்னைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலை இருக்கீங்களோ அதே சூழ்நிலையில் இறைவன் உங்களை என்னாலும் வைத்திருப்பார்ன்றது தான் வேதங்களில் சொல்லுது. அதனால தான் நம்மளால் பெரிய அளவில் இல்லைனா ஒரு சிறிய அளவில் புதிய வஸ்திரங்கள் வாங்குறதுல, நல்ல ஒரு அரிசி மூட்டை வாங்குறதுல, யார் யார் எந்தெந்த சூழ்நிலைகளில் பண்ண முடியுமோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணி ஒரு நிறைய நிறை செல்வங்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. நிச்சயமாக அன்றைய தினம் தவறாமல் நீங்கள் பூஜை பண்ண வேண்டியது இன்னொரு முகூர்த்தம் யாருன்னா லக்ஷ்மி குபேரர். ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் இன்றியமையாததான் இந்த பணம் இருக்குது. எல்லாருக்கும் பணத்திற்கான தேவைகளும் இருக்குது, பணத்திற்கான நிறைய நிறைகளும் தன்னார்வ பூர்த்தி பண்ண வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நீரின்றி அமையாத உலகுன்ற மாதிரி இன்னைக்கு பணமின்றி அமையாத உலகம். ஆகையால கூடுமான வரை இந்த பணத்தை பற்றி யாருக்குமே நிறைய விஷயங்கள் இருக்குது. பணம் ரெண்டு விதமாக சேர்க்கலாம். ஒன்று, நாம் வைத்திருக்கக்கூடிய ஓட்டை பானையிலே போகக்கூடிய தேவையில்லாத பணங்களை தடுப்பதன் மூலியமாகவும், ரெண்டாவது அந்த நமக்கு என்ன கிடைக்குதோ அதில் சிறு பங்கை சேர்த்து வைக்கிறதன் மூலியமாக தான் பணத்தை சேர்க்க முடியும். ஆனால் இதுக்கெல்லாம் நமக்கு இறைவனோட ஆசீர்வாதம் இருக்கு. ஒரு ஒரு ஜாதகத்தில் குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் பரிவர்த்தனை ஆகிட்டு இருப்பாங்க.
இல்லை இவர் கொடுத்தா அவருக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும், அவர் கொடுத்தா இவருக்கு எடுக்கிற மாதிரி, கடைசி வரைக்கும் அவர்கிட்ட நிலையான வீடு இருக்காது, வாசல் இருக்காது, வேலை இருக்காது, இந்த மாதிரி நிறைய சிரமங்களுக்குள்ளேயே இருப்பார். அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இதை செயற்கையாக நம்ம இறை வழிபாடு பண்ணி, அம்மா என் ஜாதகத்திலேயே இல்லை, என் தலையெழுத்திலேயே இல்லை, என்னோட சந்ததிகளுக்கே இல்லை, ஆனால் என்னோட சந்ததிகள் நான் என்ன இந்த பிறவியில் பிறந்துட்டேன், அது என்னோட முற்பிறவியோட கர்ம பலன், அதை நான் அனுப்பிச்சிருக்கிறேன். எனக்கு மகனாக வந்த ஒரு காரணத்துக்காக, எனக்கு மகளாக வந்த ஒரு காரணத்திற்காக அவங்களும் இதை அனுபவிக்கணும்னு இருக்கக்கூடாதுமா. என்ன சிரமங்கள் வந்தாலும் அது என்னோட போகட்டும், என்னோட பிள்ளைங்களுக்கும் என்னோட குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு நிலை, ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு அம்பாளை வழிபாடு பண்ணக்கூடிய நாள். எப்படி அன்னை மகாலட்சுமியும் குபேரரையும் வணங்கக்கூடிய நாள். அப்போ லக்ஷ்மி குபேர பூஜை இந்த நாட்களில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுவும் அக்ஷய திருதியில் புது வஸ்திரங்கள்லாம் படைச்சி அதை உடுத்திண்டு, பொன் பொருள் ஆபரணங்கள் ஏதாவது வாங்கிட்டு இருந்தால் அதையும் படைச்சி உடுத்திண்டு, அதே மாதிரி லக்ஷ்மிக்கு விசேஷமான கல்லுப்பு, அதே மாதிரி குபேரன் வந்து ஒரு யக்ஷன், ராவண சகோதரன்றதால் அவருக்கு பிடித்தமான ஒரு ஊறுகாயும், அதே மாதிரி அவர்கள் டைரெக்டாக நம்மிடம் நேரடியாக எதுவுமே கொடுக்க மாட்டார். அப்போது சங்கநிதி பத்மநிதி இரண்டு குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு இனிப்பு பலகாரமும் வைத்து லக்ஷ்மி குபேர கோலங்கள் வரைஞ்சி அந்த கோலங்களில் லக்ஷ்மி ஓம் லக்ஷ்மி குபேராயை நமகன் எளிய முறையில் 108 முறை சொல்லி அவரை வழிபாடு பண்ணலாம். இல்லை லக்ஷ்மி குபேரரோட காயத்ரிகள் சொல்லி பண்ணலாம். செந்தாமரை மலர் சாத்தி பூஜை பண்ணலாம். ஆக நாம் எதையெல்லாம் விசேஷம், எதையெல்லாம் நாம் வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் அந்த நாளில் செஞ்சு அந்த வருடம் ஃபுல்லாக அதோட பலன்களை அனுபவிக்கலாம். அதை தவிர்த்து அந்த நாட்கள் அல்லது தேவையில்லாத விஷயங்கள், வம்பு வழக்குகள், மன கஷ்டங்கள் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், இதையெல்லாம் தயவு செய்து யாரும் செய்ய வேண்டாம். குறிப்பாக கடன் வாங்குவது, ஒரு லோன் அப்ளிகேஷனில் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் வேண்டாம். அதை தவிர்த்து ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவது, ஆக நல்ல விஷயங்களை செய்து இந்த நாட்களை ரொம்ப விசேஷமாக பண்ணுங்க. இதெல்லாம் என்னால் பொன் பொருள் வாங்கக்கூடிய அளவு இல்லை, ஒன்றுமே இல்லை சாமி. நல்ல வெள்ளை நிற மனம் இருக்கக்கூடிய மலர்களை வாங்கி இறைவனுக்கு சாத்துங்க. இறைவா, என்னோட வாழ்க்கையில எந்த நறுமணமும் இல்லை, ஆனால் நறுமணம் மிக்கக்கூடிய நல்ல ஒரு விஷயங்கள் கூடிய இந்த மலரை நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன். இந்த மலராகப்பட்டது எந்த அளவு வந்து வாசனையாகவும் நல்ல ஒரு நிலையில இருக்கோ அதே மாதிரி என்னோட வாழ்க்கையில நிறைய ஒரு இன்பமான விஷயங்களையும் நல்ல ஒரு ஆசீர்வாதங்களையும் நீங்கள் எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அக்ஷய திருதியில் நீங்கள் எதை செய்தாலும் அது 1000 மடங்கு லட்சம் மடங்கு பெருகும். ஆகையால் தர்மம் செய்யுங்கள், தானம் செய்யுங்கள், நல்லவை செய்யுங்கள், அல்லவை தவிருங்கள், வளமுடன் வாழுங்கள், நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வத்துடன் இந்த அக்ஷய திருதியில் சிறப்பான ஒரு வாழ்க்கையின் ஆரம்ப புள்ளியாக நினைத்து இத்தனை நாள் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் ஒரே நாளில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்திற்கான முதல் ஆரம்ப நாளாக இதை கருதி அனைவரும் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுநாள் வரை அனுபவித்திருக்கக்கூடிய அத்தனை இன்னல்களையும் உங்கள் வாழ்விலிருந்து விலக்கி வையுங்கள். அதுவும் குருவருளும் திருவருளும் நிறைந்து இந்த விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை தடைக்கற்களும் உங்கள் வாழ்க்கையின் வெற்றியின் படிக்கட்டுகளாகி உங்களுக்கு அன்னை வாராகியின் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களுடன் நல்லவை நடக்கும். ஆகையால் அன்னையை வணங்குங்கள், தாய் தகப்பனை வணங்குங்கள், குலதெய்வங்களை வணங்குங்கள், இஷ்ட தெய்வங்களை வணங்குங்கள். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திக்கேற்றார் மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்குங்கள். இறை வழிபாடை உன்னதமாக செய்யுங்கள். இறைவனை தவிர வேறு ஒருவனாலும் உங்களுடைய தலையெழுத்தையும் மாற்ற முடியாது, உங்களுக்கு உண்மையாகவும் யாரால் நடக்க முடியாது. ஆகையால் பரிபூர்ணமான சரணாகதி. எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் அந்த தெய்வத்தின் திருக்காலை பற்றி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையின் அத்தனை நல்ல விஷயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த அக்ஷய திருதி. அனைவரும் 10ஆம் தேதி 5ஆம் மாதம் வரக்கூடிய அக்ஷய திருதியிலே நகைக்கடையை மட்டும் நிறைந்தில்லாமல் தானம் தர்மம் செய்யுங்கள், எளிய குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கள், ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. இதெல்லாம் பண்ணும்போது சனி தசை உங்களை ஒன்றுமே பண்ணாது. ஊனமுற்றவங்களுக்கு பண்ணும்போது சனி தசை உங்களை ஒன்றுமே பண்ணாது. ஆக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறதாலேயே இறைவனுக்கலாம். எல்லா மதத்துலேயுமே ஒரே விஷயம், லவ் is God அப்படின்னாங்க. அன்பை விதையுங்கள், மனிதத்தை நிறையுங்கள், இறைவனை உணருங்கள். நமோ வராகி.